நமஸ்காரம். சீதையே ராவணன் கவர்ந்து போனான். காணாமல் போனவளை தேடிக்கொண்டு வந்தனர். ராமனும் லக்ஷ்மணனும் ஒவ்வொரு இடமாக தேடினார்கள். சிறு இடம் கூட விடாமல் தேடினார்கள். ஆனால் முதல் முயற்சியில் அவள் கிடைக்கவில்லை. தேடிக்கொண்டே வந்தபோது ஜடாயு என்னும் பறவை, ஒரு பெரிய கழுகு, கழுகு அரசர், அவர் உயிர் போகும் தருவாயில் போராடி கொண்டிருப்பதை கண்டனர். அந்த கழுகுதான் ராவணனோடே போரிட்டார். சீதையை காப்பாற்ற முயன்றால் காப்பாற்ற முடியவில்லை. ராவணன் தூக்கி கொண்டு போய்விட்டான். ராவணனாலே அவன் கத்தியாலே வெட்டப்பட்டு இவர் பூமியில் விழுந்து விட்டார். சிறகுகள் முறிந்தன. அவர் அருகே ராமனும் லக்ஷ்மணனும் வந்தார்கள். அந்த சமயத்தில் ராமனுக்கு உள்ளம் மிகவும் தளர்ந்திருந்தது. லக்ஷ்மணன் தான் நல்லது சொல்லி அவரை தேற்றுகிறார். அப்போது லக்ஷ்மணன் கூறினது, ராமா, யாருக்குத்தான் துன்பம் இல்லை? எப்பேற்பட்டவர்களுக்கும் கஷ்டம் வரும். ஆனால் அந்த கஷ்டத்தை தாண்டித்தான் தீர வேண்டும். மனது உடைந்து போக முடியாது. மனம் தளருகிறதுன்னு வந்துவிட்டால் அப்புறம் ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் தளர வேண்டியதுதான். இந்திரனுக்கு துன்பம் இல்லையா? அவ்வப்போது அசுரர்கள் நாட்டையே பறிக்கிறார்கள். இந்திரன் நாடிழந்து தவித்தது உண்டு. இத்தனைக்கும் அவன் தேவர்களுக்கு தலைவன் தேவேந்திரன். சூரியனும் சந்திரனும் தான் உலகத்துக்கே ஒளி கொடுக்கிறார்கள். சூரியன் எரித்தால் தாங்குவோமா? அப்படி இருக்கும்போது அவருக்கும் கிரகணம் வருகிறதே, சந்திர கிரகணம், சூரிய கிரகணம், அன்று அவர் ஒளியும் அடைக்கப்படுகிறதே. அப்ப சூரியனுக்கும் சந்திரனுக்கும் துன்பம் இல்லையா? வசிஷ்டர் ஒரே நாளில் அவருடைய நூறு புதல்வர்களையும் இழந்தார். தற்கொலை பண்ணிக் கொள்வோம் என்கிற அளவுக்கு கூட நினைத்தார். அப்ப வசிஷ்டருக்கு துன்பம் வரவில்லையா? அவரும் தான் பட்டிருக்கிறார். பூமாதேவி, அவளுக்கு எத்தனை துன்பம், எல்லாரையும் தாங்கக்கூடியவள். ஆனால் அவளுக்கு துன்பம் இல்லையா? பூமி நடுக்கம் அளவுக்கு ஏற்படுகிறதே.
ஒருத்தருக்கு மிக்க துன்பமாக இருந்தால் உடம்பு நடுங்கும். அப்ப பூமி நடுக்கம் எதற்கு? பூகம்பம். அவ்வளவு துன்பப்பட்டிருக்கிறாள்னு பொருள். இப்படி பல எடுத்துக்காட்டுகளை சொல்லி ராமா கண்டிப்பா இந்த துன்பம் விலகும், தேடி கண்டுபிடித்து விடலாம், மீண்டும் முயல்வோம், வருத்தப்படாதேன்னு தேற்றினார். அந்த சொற்கள் எல்லாம் நமக்கு இன்றும் பயன்படுபவை. நமக்கும் வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்கள் வரும். நாம் தான் துன்பப்படுகிறோம் நினைக்க வேண்டாம். இந்த துன்பம் நீடிக்கும் என்றும் நினைக்க வேண்டாம். உலகில் பலரும் துன்பப்படுகிறார்கள், பெரியவர்களும் படுகிறார்கள். அதுதான் லக்ஷ்மணன் சொன்ன எடுத்துக்காட்டுகள். மற்றொன்று, இதே துன்பம் இப்படியே நீடித்துக் கொண்டிருக்காது. நாம் சிறு முயற்சி எடுத்தாலும் அது மாறும். இப்படி சொல்லிக் கொண்டு வந்தார் லக்ஷ்மணன். ஜடாயுவை சந்தித்தனர். அப்போது அவர் சொன்னது நல்ல செய்தி. ரமா, சீதை களவாடி செல்லப்பட்டால் நீ வருந்துகிறாய் உண்மை. ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், ராவணன் அறியாமல் அதை செய்திருக்கிறான். விந்தம்னு ஒரு முகூர்த்தம், நேரம். அந்த விந்தம்ங்கிற முகூர்த்தத்தில் அந்த நேரத்தில் யாராவது களவாடினால் யார் பொருளை தொலைத்தானோ அவனுக்கு சிறிது காலத்தில் அந்த பொருள் திரும்ப கிடைத்துவிடும். யார் பொருளை திருடினானோ அவனுக்கு அழிவு நெருங்கும். அப்படிப்பட்ட வேலை அது. இது இந்த வேளை இந்த வேளையில் நாம் எடுக்கக்கூடாதுங்கிறது தெரியாமல் ராவணன் தூக்கி சென்றிருக்கிறான். அதனால் ராமா, நீ தைரியமாக போ, உன் சீதையை காப்பாற்று, கண்டிப்பா அவள் உனக்கு திரும்ப கிடைப்பாள். ராவணனுக்கும் அழிவு காலம் நெருங்குகிறது, ஏன்னா அந்த முகூர்த்தம் அப்படிப்பட்டது என்று ஒரு புது செய்தி சொன்னார். நமக்கே தோன்றும், நாம் தொலைத்தது கிடைக்குமா? நமக்கொன்றும் திருடி கொண்டு போவனுக்கு என்ன ஆகும்? அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஜடாயுக்கு வேண்டுமானால் தெரிஞ்சிருக்கலாம். நம்மை பொறுத்தவரை நாம் தொலைத்தது கிடைக்க வேண்டும், அது கிட்டும். இதே பொருளாய் இதே முறையில் இல்லாவிட்டால் வேறு மாதிரியும் கிடைக்கலாம். அதெல்லாம் அந்த காலத்தை பொறுத்தது, நம்முடைய முயற்சியை பொறுத்தது. இதை ஜடாயு சொன்ன பிற்பாடு ராமன் ஓரளவு சமாதானம் அடைந்தார். ஆனா அவருக்கு வருத்தம், இப்படிப்பட்ட ஜடாயுவை இழக்கப் போகிறோமே, என்ன செய்வது? அவர் வாழ்க்கை முடிந்தது, முக்தி பெற்றார். மேற்கொண்டு ராமன் தேடினான், ஹனுமார் சென்று கண்டுபிடித்து வந்தார்ங்கிறது வரலாறு. அது ராமாயண கதை. இதிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, துன்பம் வரும், நான் பட்டும் படுகிறேன் நினைக்க வேண்டாம். இந்த துன்பம் நெடுங்காலத்துக்கு நீடிக்கும் என்றும் நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக மாறும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.